யாரையா
சாமியாரையா
மண்ட மேல
மண்ட மேல மேல
மண்ட மேல அவர் மண்ட மேல
மண்ட மேல அவர் மண்டமே
மண்ட மேல கொண்ட ஓட்ட இந்த சாமி
மண்ட மேல கொண்ட ஓட்ட இந்த சாமியாரு.
பழவி ஜகம்மா பழவி ஜகம்மா பழனியிலே பண்டார வேலம்மா கழுகுமலை ஐயனே பண்டார வேலம்மா கழுகுமலை தேனவிஜகம்மா திருச்செந்தூரு
தேனாபிஷேகமா திருச்செந்தூரு
யோ தேனவிஜகம்மா திருச்செந்தூரு செந்தில் முருகனே உன் கிருப ஐயனே செந்தில் முருகனே உன் கிருப பழவிஜகம்மா
பாலாபிஷேகமா.
பழவிஜகம்மா பழனியில பண்டார வேலம்மா ரத்தரக முருகா பண்டார வேலம்மா கழுகுமலை. நான் ஒரே ஆளே வெளியே வச்சுட்டு போயிருவேன். வேற எதுவும் பாடணுமா? கேப்டன் அந்த வானத்தை போல மனம் படை
இருக்கும் இடத்தை விட்டு வேறாத இடம் தேடி.
இருக்கும் இடத்தில் விட மாட்டேன்ல. அக்கா வீட்டுக்காரா இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ளதான்.
தம்பி யாருன்னு கேட்கிறேன்.
நம்பியார் செத்து போனார்.
நான் நம்பி யாரும் கேட்கல, இந்த தம்பி யாருன்னு கேட்டேன்.
அம்மாவோட பிறந்ததுதான் எனக்கு சின்னம்மா.
எந்த அவரை சொல்ற நீ?
எங்க அம்மாவோட கூட பிறந்தது சின்னம்மா. சின்னம்மாவோட கூட பிறந்தது எனக்கு வந்து பெரியம்மா. எங்க அப்பா இருக்கார்ல, எங்க அப்பாவோட மச்சனன் தான் எனக்கு பெரியப்பா. பெரியப்பாவோட தங்கச்சி தான் எனக்கு ஒய்ஃபு.
உனக்கெல்லாம் வெக்கமா தெரியல? மச்சோடைய அப்பா வந்து மச்சனா உனக்கு
ஏங்க பயப்படுறீங்க? எங்க அம்மா இருக்குல்ல, எங்க அம்மாவோட புருஷன் தான் எங்க அப்பா.
யார் பயப்படுனா? ஆகா, உலகத்துல தெரியாத விஷயம் சொல்லிட்டு இருக்கேன்.
எங்க அப்பாவோட புருஷன் தான் எங்க அம்மா.
ஐயோ, அதுக்கு வேற எல்லாரும் கை தட்டுதுங்க அந்த ஆளுகளாம். என்ன பண்றது? இந்த ஒரு ஜீவராசி வந்துருக்குது.
அவர் வேற யாரும் கிடையாது, எங்க அண்ணன் தான். கேரளாவுக்கு ஆட்டு புழுக்க ஏத்துவார்.
ஏ நீ
வாடா.
நீ தான் ஒரு முழு லூசி நினைச்சா அதை விட முக்கால் லூசா இருக்க அந்த ஆளு.
ஏன் நீங்க ஒரு நட்டை போட்டு டைட் ஓட்டு போடல?
ஏன் எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை.
எங்க அண்ணன் தாங்க, என் அண்ணன் தான் எங்க பெரியம்மா மகன், எங்க சித்தி மகன் இலையில கட்டியிருக்காரு. ஏலே பேப்பை மகனை காசை குடிக்கிட்டான்டா.
எடுத்துக்கிட்டு போறாப்புல.
அது என்ன பண்ண போகுது, எங்க அண்ணன் கட்டின காசு தம்பி எடுத்துட்டு போறேன்.
நீங்க யாருன்னு கேட்கிறாப்புல.
அதாங்க எங்க அம்மாவுக்கு புருஷனானதுதான் எங்க அப்பா, எங்க அப்பாவுக்கு மாசமானதுதான் எங்க பெரியம்மா.
ஏழை எனக்கு உள்ள போய் இருக்கவும் முடியல. என்னடா சொல்றாயே, அவ சாமியவே லூஸ் ஆகுறியாடா.
டேய், நீங்களே எதடா சாப்பிடுறீங்க? நீங்க
சாமி தூணாவும் கூடாவும் உண்டல் புட்டு
நிறைய சாப்பிடுங்க தொடர்ந்து.
அவரை கிளியை அரைச்சிட்டேன், மறுபடி வருவானே.
ம்.
யாரு கேட்டீல?
யாரு நீங்க?
என் பேரை கேட்டீங்களா? யாரை கேட்டிய?
யாரு கேட்டா உன்னுடைய பெயரை விட சத்தம் கேட்கறாங்க.
பேர் தானே.
ஆமா.
எங்க அம்மாவுக்கு குலசாமி.
வேற கேட்டீங்களா? முக்கால் மணி நேரம், இன்னும் முக்கால் மணி நேரம் ஆகும்.
ஏன் ஏன்
அவ்வளவு நேரம் நிக்க முடியாது, உட்காந்துக்கிறேன். காத்தாடி வேற அரை போட்டு விட்டா சும்மாவே பூதடிக்குது.
காத்திரை போட்டு நீ வேர்த்து ஊத்துது.
உங்களுக்கு வேற இருக்குதா?
எங்க அம்மாவுக்கு குலசாமி மதுரை பாண்டிமுனி,
ஓடாங்கிற அவனைய கை சாயல குத்தான்
அப்பாவுக்கு குலசாமி இந்த ஊர் பக்கத்துல உள்ள முனியாண்டி,
எந்த ஒரு பக்கத்துல உள்ள முடியாது.
பரமக்குடி பக்கத்துல பொத்து.
குத்துவா சாய குத்து சொல்ற பாருங்க.
மானாமதுல இருந்து புறப்படுறாங்க. பேர் வைக்கிறது தானே, பேர் தானே கேட்டாரு.
ஆமையா உன் பேரை சொல்லியா?
ஆமா ஆமா,
மாட்டு வண்டி கட்டி,
இப்பத்தான் கட்டி கட்டி
மாட்டு வண்டி கட்டி எங்க கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த நல்ல நெல்லு மூட பாறையத்தி என் காளி முனி எனக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி பதினஞ்சாயிரம் வண்டி ஊட்டி முப்பதாயிரம் மாடு ஊட்டி
என் பதினஞ்சாயிரம் வண்டின்னு சொன்னவன் பதினஞ்சாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு வண்டின்னு சொன்னான்.
அது ஏன்
மண்டு குறியில கணக்குல இதுக்கு சம்பளம் வேணுமா வேணாமா?
ஆமாடா, வேணும் வேணும், நான் கொஞ்ச நேரம் போட்டு போறேன்.
கலியரிலிருந்து புறப்படுதுடா காரிக்கால முத வண்டியாய் அன்னை முனி புந்தளந்து வாரேன். பரமக்குடி பக்கத்துல காட்டுக்குள்ள இருக்க அன்னை முனி கோயில் தெரியாம மாடு வெறிச்சுக்கிட்டு போயிருச்சுடா ராமேஸ்வரம் கடலுக்கு. கடல்ல போனா மாடு நீந்திக்கிட்டே போய் இலங்கையில ரஸ்னா கடையில நிக்குது.
சிரிங்க, நல்லா சிரிங்க.
சொல்லுங்க சாமி, சொல்லட்டும் சொல்லட்டும்.
சிரிக்க கேட்டதான் வந்திருக்கேன். என்னையா வாயை திறந்து அம்புட்டு பொய்யா சொல்லிட்டு இருக்கேன், நீங்க வேற சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இருக்கலாம்.
என்ன போய்? ஆமா,
அவரு
நீங்க என்ன சொன்னாலும் நான் சொல்றது பூரா உண்மை. பூரா என் சித்தப்பையன், எங்க அண்ணன், என் மச்சான், அவங்க கை
ஏயா
யாரு
தட்டலாம். நான் போய் சொல்றேனா மச்சான்?
உங்களை திருத்தவே முடியாதுயா.
நீங்க என்ன சொன்னாலும் பருப்பு வேகாத மச்சான்.
சரி, என்ன பண்றது?
ஏண்டா
இப்ப நான் என்ன போய் சொன்னேன்?
இல்ல ராமேஸ்வரம் போச்சுன்னு சொன்னீங்க.
ஐயா, நீ பொய் சொல்லல. ராமேஸ்வரத்துல இருந்து சிலோனுக்கு சர்பத்து கடையில நிக்குது மாடு.
மாடு எப்படி போச்சுன்னு கேட்கிறாரு.
கடல்ல நீந்திக்கிட்டு போயிருக்கும்.
ஒவ்வொரு மாட்டு காலில நாலு தர்மா கோலர் அட்டை.
என்ன வேணாலும் சொல்லுடா, இன்னும் அஞ்சு நிமிஷம் ஊ போட்டு போறோம்.
ஆஹா,
நாங்க சம்பளம் வாங்கினா இல்லை இல்லை எதிர்த்து சொன்னா சம்பளம் தர மாட்டேன்.
மாட்டை திருப்புறாரு எங்க கிழவன். மாடு சத்திரக்குடிய தாண்டி வரும் போது சின்ன பயில சீனி வெடி வச்சதுல பதினஞ்சாயிரம் வண்டியும் மாடும் வெறிச்சுக்கிட்டு போயிருச்சுடா கரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு.
இன்னும் எவ்வளவுடா பொய் சொல்லுவேன்?
சரிங்க சரிங்க சரிங்க, என்ன சிரிச்சுக்கிட்டே இருங்க.
ஏழே கரூருக்கும் சத்திரக்குடிக்கும் என்னடா ஒன்றரை கிலோமீட்டரா இருக்கு.
திருப்பியும் மாடு வருது. அப்ப ஒத்தை அடிப்பாத பரமக்குடி குறுக்க மதுரிலிருந்து போனா ராமநகரை தாண்டி தாண்டா போகணும். ராமநகர்ல வரும்போது பதினஞ்சாயிரம் வண்டியும் தண்ணியில நீஞ்சி வருது. அப்ப ராமநகர்ல எங்க கிளவி விறகு வெட்டும் போது மாட்டு கண்ணுல அடிச்சு ரூட்டு மாறி மாடு போயிருச்சுடா குபேத்.
அதுக்கும் சிரிக்கிறாரு.
ஐயா கரூர்னு சொன்னது பரவாயில்லையா, ராமேஸ்வரம் சொன்னது பரவாயில்லையா, அதையும் தாண்டி குவைத்து போச்சுன்றானே, பிளேன்ல பறந்துகிட்டா போச்சு.
அந்நிய நாடுக்கு போயிடுச்சா? அதை எத்தனை பிளைட்ல அதை ஏத்துறீங்க இந்த மாட்டு வண்டியெல்லாம்?
போயிருக்கும் போயிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் நீ சொன்ன
நான் சொன்னது குவேத்து இல்ல, குபேரன் பட்டின்னு திண்டுக்கல் பக்கத்துல இருக்கு, அதே குபேத்துன்னு சொன்னேன். குபேரன்.
இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் யோசிச்சுக்கிறேன், எப்பயாவது யோசிச்சு போடணும்
ஐயா என்ன வேணாலும் சொல்லு சாமி, இன்னும் பத்து நிமிஷம் நீ சொல்றதுக்கு ஊம் போட்டு காசு வாங்கிட்டு நான் போறேன்.
ஒரு வழியா மாட்டு பத்தி வந்து அன்னை முனி என்ன பரமக்குடி காட்டு பகுதியில தேடுறாங்க, சாமியா காணா. அப்ப கிழவே குளிச்சு முழுகி
அடுத்து என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறேன் ஐயா.
யோசிக்கிறேன். அப்படின்னா யோசிக்கிறேன்னு அர்த்தம்.
கிழவே குளிச்சு முழுகி பம்பத்தலைய அலசி விட்டு எங்க கோடா அங்கி சாமி இறங்கி அன்னை முனி இங்கே இருக்காண்ட கல்லு ரூபத்துல கட்டி பிடிச்சி கதறி அழுகிறேன், சாமி இங்கே இருக்கான்னு கல்ல அலசிட்டு பாக்குறாங்க. கேரளா மூணு கிலோமீட்டர் மயிலு கல்லு.
சரிங்க
கேரளா மூணு கிலோமீட்டர்னா ஒன்றரை கிலோமீட்டர் கூட இருந்திருக்கும்.
சரிங்கய்யா.
ஆமான்னு சொல்லியா நீ ஒரு வழங்காத சாமி. சம்பளம் தர மாட்டேன், சம்பளம் தர மாட்டேன்,
ஐயா நீங்க பண்ற பொய் சொல்லிக்கிட்டா நானும் உங்களுக்கு தலையாட்டணுமா?
சம்பளம் வேணுமா வேணும்?
சாமி இறங்கி சொல்லுது, நான் சொல்ல முனியை சொல்லிட்டு இருக்கேன்.
கேரளா பதினஞ்சு கிலோமீட்டர்,
ஆமா,
ஐயா கேரளா மூணு கிலோமீட்டர், நீ எனக்கு வாட்சில
மூணு மூணு கிலோமீட்டர்.
திருப்பி கல்ல புரட்டி ஊன்றேன், அது ஆலப்புழா கல்லு.
அந்த காலத்துல அதெல்லாம் நோட்டா விட்டு அவ்வளோ போல இருக்கு.
ஆலப்புழாக்கு என்றால் ஆளாளுக்கு கல்ல ஆட்டி பிளந்தேன். ஆட்டி பிளந்த கல்லு ஆலப்புழாக்கு.
ஆமா ஆமா, நான் ஆமா போடலைன்னா அதுல ஐநூறு ரூபாய பிடிப்பேன்.
எவ்வளவு பொருத்தமா சொல்றான் ஒரு ஆளை புரட்டி கட்டுறதுனால இப்ப கல்லுக்கு பேரு ஆளை புலாது.
ஒரு வழியா சாமிய கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆ
புடிச்சிட்டாங்க, புடிச்சிட்டாங்க.
ஏழடி ரூபத்துல நிக்கிறேன் அன்னை முனி. நம்ம சாமி இங்க இருக்குன்னு சந்தனம் குங்குமம் வச்சு பாக்குறாங்க. அது உடஞ்சு போன போஸ்ட் மரம்.
போதுமா?
என்ன போச்சு மரத்துக்கு முனி
இன்னும் என்னென்னமா சொல்லுவாங்க, நீ கீழே ஆட்டிட்டு கொண்டியாதே, வண்டி ஆட்டிட்டு உட்கார வேண்டியதா.
ஐயா, போச்சு மரத்துக்கு
போஸ்ட் மரம் கொஞ்சம் வச்சுங்கிறான்.
ஒரு வழியா சாமியை கண்டுபிடிச்சாச்சு. பதினஞ்சாயிரம் வண்டியும் நின்றாச்சு. பொண்ணு ஒரு தாய் உள்ளெல்லாம் இறங்கி அன்னை முனியனுக்கு பொங்க வைக்க போகும்போது பொங்க பானைய மறந்துட்டாங்கடா.
அப்பா சொல்லுப்பா, நீனே சொல்லுப்பா.
ஐயா, பாஞ்சாயிரம் வண்டி ஓட்டி முப்பதாயிரம் ஆடை கூட்டி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ஆடுகளோட இங்க இருந்து முனியனுக்கு பொங்க வைக்க போனவங்க பொங்க வைக்க போனவங்க பொங்க பானையை மறந்துட்டு அங்க யாரும் உங்க போனாங்க.
ராம்நகர் நாடகத்தையே நிறுத்திட்டாரா. கொஞ்ச நேரம் இருங்க, இப்போ எனக்கே படபடன்னு. சரி, கிராமத்துல நம்ம சொல்றது தானே.
இன்னும் என்னென்னு மறப்பான்னு சொல்லுவோம் பாருங்க.
ஏன் நம்ம கிராமத்துல பூரா இப்படி ஒரு விஷயத்துக்கு போயிட்டோம்னா இலக்கட்டு வெள்ளைன்னா இங்கே இங்கே அப்படித்தானே பேசுவான். மொட்டை நாக்கு முண்டை இலை மருதமணி, நீங்க உனக்கு சம்பளம் கிடையாதா? பொங்க வைக்க போனதுக்கு என்ன வார்த்தை சொல்லிட்டு போறேன் பாரு. ஒரு வழியா பேர் வச்சாச்சு.
ம்
வந்தாச்சா, வந்தாச்சா?
ம்
பேர் வச்சாச்சு, கடை வெட்டியாச்சு, பொங்க வச்சாச்சுப்பா. பேர் சொல்ல போறேன்.
பேரை சொல்லியா
அம்மாவோட பிறந்தது மொத்தம் பதினாலு சின்னம்மா.
நிதானமா சொல்லணும் அவங்களுக்கு, அவங்களுக்கு நிதானமா சொல்லணும். கேளு.
அம்மாவோட பிறந்தது மொத்தம் பதினாலு சின்னம்மா. பதினாலு சின்னம்மால ஏழாவது சின்னம்மா கட்டி கொடுத்தது அறந்தாங்கி பக்கம். அறந்தாங்கி பக்கம் கட்டி கொடுக்கும் போதே முள்ளடிச்சு முள் வாங்கி வச்சு எடுக்க வந்தவனே கதிரேச மையன். கதிரேச மையன் வந்தவனிச்சு அப்படி முள் எடுக்கும் போது பழக்கமாயிட்டேன். அவனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வந்துச்சு. ஏற்கனவே எங்கள் சின்னம்மா ரெண்டு ஆம்பளை பையன் ராமராஜன் பிறந்தேன். அதுக்கப்புறம் அந்த பதிமூணாவது சின்னம்மாவை கட்டி கொடுக்கும் போதே போன ஊரில் வண்டி கவுந்தது. வண்டி கவுந்தது தான் பத்து வருஷமா பிள்ளை இல்லைன்னு அவர் தீர்ந்து விடும் போதே அதுக்கப்புறம் ஆடு மேய்க்கிறவனை பிக்கப் பண்ணிக்கிறது. சரின்னு அந்த பையனோட மூத்த பையனோட இந்த சின்னம்மாவோட கடைசியில் எல்லா பேர்த்துக்கும் கல்யாணம் ஆகும் போதே எங்கள் ஐயா போய் பொண்ணு வாக்கும் போதே கிளவி ஐயா உலகிட்டு அடிச்சது. அப்போ உலகிட்டு அடிக்கும் போதே அந்த மூத்த சின்னம்மா மையன் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்து பிள்ளைகளோட சண்டை போட்டு திருப்பி வீட்டுக்கு வந்தது. அப்போ இது சடங்கு கூப்பிடும் போதே தாய் மாமா அண்டா கொண்டு வரும் போதே வெடி ஓட்டு அவன் க பூச்சந்து மாடு அத்துட்டு போனான். அத்துட்டு போகும்போதே இவன் மையன் அவன் மகளோட பேச மாட்டேன்னு இவங்க பூரா தண்ணி பண்ணி போகாமல் கொல்லங்குடி காலி போய் காசு வெட்டி போடும்போது அப்போதான் காசு வெட்டி போடும்போது சுத்தியல் வந்து ஐயா விரல் அடிச்சது. அப்போ விரல்ல அடிக்கும் போதே அப்போ நான் ரத்தப்பள்ளி கலந்துச்சு அப்படின்னு அப்போ போகும்போதே அப்பத்தா விட்டு செருப்பு வந்தது. அப்போ திருப்பி வந்து இந்த பிள்ளையோட பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். இவன் மகளை அவன் மகளை கல்யாணத்துக்கு போக மாட்டேன்ட்டேன். அவன் மையன் லட்சுமி இருக்கால லட்சுமியோட ராமன் சேர முடியாதுட்டேன். இப்போ பவித்ராவும் அப்போ சுபலட்சுமி ரெண்டு பேரும் சண்டை போடும் போதே தலைமை விட்டு சண்டை போடும் போதே முளைக்குச்சியில் மூக்காந்தல் அடிச்சது.
அப்ப இவன் மகளோட அவன் மக சேரம் பண்ணு மொத்த பேரும் கூப்பிட்டு கோயிலுக்கு போக முடிஞ்சு நான் வரமாட்டேன் நீ வர மாட்டேன் தத்திய குறவாடுன்னு தண்ணி வண்ணி புழங்க மாட்டேன்னு ஒண்ணு ஒரு அழகர் கோயிலுக்கு போகும்போதே அன்னைக்கு தண்ணி பிச்சைக்காரன் மூஞ்சில அடிக்கும் போதே தண்ணி பிச்சைக்காரனை பாஞ்சது அவன் கிட்னே மயன். சரின்ட்டு இவன் மகளை அவன் மகளை பேச மாட்டான்னு இவன் மகளை கட்டி கொடுத்து அந்த இளைய வள்ளியை கட்டி கொடுக்கும் போதே மூத்த வள்ளியை புடிச்சு குடிச்சுன்னு மாப்பிள்ளை சொல்லும் போதே அப்ப சண்டை வந்தது.
சண்டை வந்தது.
அப்ப மூத்த வள்ளியை அவன் கல்யாணம் பண்ணிட்டு போகும்போதே ஆத்தாடி இந்த பிள்ளை குழந்தை இளைய உள்ள ஒய்ய என்ன பண்றது, வீட்டுக்கு விருந்தாடி வந்த ஒரு வள்ளியை அமைக்கி விட்டு அப்புறம் பிரச்சனை ஆகி ஊரு கூட்டம் போடும் போதே நாட்டாமைய மாடு வாஞ்சது.
ஆமா, வாங்கிச்சு வாங்கிச்சு.
இப்ப கடைசியில அந்த கதிரேசன் மகளோட இளைய மக சித்திரச்செல்வம், சித்திரச்செல்வம் மகதான் போதுமண்ணு, போதுமண்ணு மகளுக்கு பிறந்ததுதான் பவித்ரா, பவித்ராவுக்கு பிறந்த உள்ளதான் கடைசி பிள்ளை, அந்த பேரு தான் கிஸ்மிஸ்ரா. அது பேரத்தை அப்ப சொல்லியிருக்கேன்.
அதுவே கிறிஸ்துமஸ்ல அவங்க பேரை தான் சொல்லிருச்சான். இன்னும் இவன் பேரை சொல்லலையா? இன்னும் இவன் பேரை சொல்லணும்னா நான் அஞ்சு மணி ஆயிரம் வரைக்கும் இவன் பேரை கேட்க வேணாம் ஐயா.
உன் பேர் என்னன்னு கேட்டதுக்கு என்ன சொல்லி வந்தா பாருங்க.
ஐயா, அதுலயும் என்னமோ முளை குச்சி குத்துச்சுண்டியா என்னமோ செஞ்சா. விடு, இப்ப அதுலயும் அவன் பேரை இன்னும் சொல்லலையே.
அது பேரு அது என்ன மருதமணி என்ன சொல்றது?
கிஸ்மிஸ்
கிறிஸ்துமஸ் பழம்
கிஸ்மிகா
கிஸ்மிக்கா ஐயா. ஆனா உன்ன மாதிரி ஒரு கெட்டிக்காரன் தம்பிய என் கூட இருக்கிறது நானே ரொம்ப பெருமைப்படுறேன். இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு வந்து ராம்நகர்ல இந்த திருவிழா கொண்டாடிய மொத்த செலவும் நான் ஒத்துக்கிற போறேன்.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. ஆ ஆ கொஞ்சம் பொறுமையா இரு தம்பி.
ஏன் அதெல்லாம்
இல்லை இல்லை, கொஞ்சம் சும்மா இருக்கு.
இல்ல
விடுவிடு, ஏன் பெருமையை நீ சொல்ல.
இல்ல தம்பி, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா தெரியுது. பணம் எவ்வளவு பணம் செலவழிஞ்சிச்சோ ஆரம்பத்துல இருந்து முடியிறது வரைக்கும் எவ்வளவு மொத்த பணம் செலவழியுதோ அந்த பணத்தை பூரா
ஒருவேளை உன் காசு உன்ட்ட இல்லைன்னா
ஐயா காசுல என்ன எங்க பரமக்குள்ள பண்ணை கூட இருந்து வியாபாரத்தை பணம்
ஆமா, வட்டி கூட வாங்கி கட்டோம் ஐயா.
ஏ ஏன்டா அப்படி ஏன்
ஏன்ற இதை இப்ப நீ சொன்னீல்ல, அதை திருப்பி இன்னொரு வட்டம். ஏய்,
அண்ணன் முனியன்ட்டே கேள்வி கேட்கிறியா? நான் முனியை எரிஞ்சா எரிஞ்ச வாக்கு திருப்பி வாங்க மாட்டானா?
முனியிட்ட கேள்வி எரிஞ்சா சிதறி போயிடுமா ஐயா?
எரிஞ்ச எரிஞ்சதாப்பா,
இந்த முனியை எரியும் போதே நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன் ஐயா.
என்ன வேணா கேள்றா, வலது கையை நீட்டுறேன்டா,
வலது கையை நீட்டு, இந்த சோத்த காயை கையை கழுவுனீங்களா என்னன்னு தெரியல. வலது கையை நீட்ட வேணா, எனக்கு கேட்கறத கொடுங்க.
என்ன வேணா கேள்றா.
இந்த கொடுக்குற சம்பளத்தை ஏதாவது சேர்த்து கொடுக்கலாமா?
கொஞ்சம் இடுப்பை விடு, மலை ஏறுற மாதிரி இருக்கு.
ஏறி இருக்கும், அப்பதே ஏறி
எங்க இடுப்பை பிடிச்சி சம்பளத்துல ஐநூறு ரூபா கேட்கிறேன் பாரு, எவ்வளோ என் தங்கச்சி வள்ளி, என் ஆள், எங்க அப்பா பேர் நம்பிராஜன், அம்மா பேர் நங்கை மகனே, என் பேரு குருதி கண்ணே, எங்க அண்ணன் பேரு சேங்கமாறன்.
அடுத்த பெண்மகள் சேங்கை மரம் குருதி கண்ணனா.
குருதி கண்ணே, அந்த அப்படிதான் வச்சிருக்கா, குருதி கண்ணே, ரத்த கண்ணே.
குருதினா ரத்தம்னா அர்த்தம்டா.
கண்ணு ஊரா ரத்தமா இருக்குங்க சாமி.
பக்கமெல்லாம்
சாமி என்ன சொல்லிட்டு போனாரு?
வேமா அந்த பெண்மணியை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். ராமநாட்டு மண்ணுக்கு இந்த சாமி வந்தது. தூய தமிழிலே எத்தனை சாமிகள் போய் இழுத்து வாருங்கள், புடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க.
இவ்வளவு நேரம் இவ்வளவு வழக்கம் மாதிரி பேசுனா இந்த வழக்கம் தெரியலையே.
ஆனா
வழக்கம் என்ன? அவர் என்ன சொல்லிட்டு போறாரு தெரியுமா?
அழைத்து வாருங்கள் என்று சொன்னார் அண்ணா.
அழைத்து வாருங்கள் என்றால் அதில் அர்த்தம் அர்த்தம் தெரியாமல் தெரிகிறாய்.
அர்த்தம் என்ன?
அழைத்து வாருங்கள் என்றால் அந்த பெண்ணை கூட்டி வந்து விடுங்களா என்றார்.
கூட்டியாந்தா நாளைக்கு பரமக்குடியில அங்கனங்கன எரியுமடா.
அகனான எரியாத அகனான கூட்டம் கூடுவான். உன் பேரை வச்சுட்டு ஆபீஸ் திறக்க போறேன்,
என்ன ஆபீஸ்?
mkr coupling office.
அண்ணே தம்பிக்கு ஒரு வேலை போட்டு கொடுண்ணே.
ராம்நகர்லயே ஒரு ஆபீஸ் திறந்துருவான். இங்க கூட்டம் நம்ம எல்லாரோட பேர் நிறைய
என்ன ஆபீஸ் கம்பெனி?
mkr கப்ளிங் ஆபீஸ். நீ தான் டோக்கன் கொடுக்குறவன், முதல்ல இந்த
தம்பிக்கு ஒரு வேலை போட்டு.
அவன்
பச்சை துணி குடுறான். ஐயா உனக்கு கப்ளிங் காமிக்காம நான் போகவே மாட்டேன்.
அண்ணா எனக்கு ஒரு வேலை, எனக்கு.
நீனே ரொம்ப சுத்தம் பண்றவர்.
மாமாவுக்கு
அவர் அப்பப்ப ஆளுகளை கூப்பிட்டு வந்து விடுறவர்.
ஏழு
கண்ணே வெள்ளையம்மா
கூட பிறந்திட்ட எப்பிறவி கூட்டுக்கிளி போல வாழ்ந்த மட ஒரு நாளும் பிரியாத எந்த
தம்பி ஐயா
பாண்டியர
ராசா
எந்த இன்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும் கரவேட்டைக்கு சென்றிட்டாலே. அண்ணா எந்த தம்பி மடுவுல வாய் வச்சாருவேன்
பிரிஞ்சு போற பீலிங்.
கண்ணே
கண்ணே வெள்ளையம்மா ஆ அப்படி மரியாதை
தக்காளி வெள்ளையம்மா என்னைக்கடா என்னடா இருந்துச்சு. சாமியார் வந்திருக்கிறார்.
எதுக்குடா கூப்பிட்டீங்க?
ஆமாடா.
எதுக்குடாவா?
ஏ கூட்டு போறது.
சொல்லுங்க மாமா, எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய? எதுக்கு கூப்பிட்டீங்க? அதுக்கு கூப்பிட்டோமா நாங்க? எதுக்கு கூப்பிட்டோம்?
இந்த ஓனே திருந்த மாட்டான்டா.
எதுக்கு ஐயா பாப்போம்.
சாமி கந்தன்.
கண்ட கர்வ.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விளையாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு மிகவும்.